மனைவி மக்கள் ஆசைக்காக குற்றலாத்துக்கு டூர் போனால் கூட அருவியையும் சாரலையும் இவர்கள் ரசிக்க மாட்டார்கள். டூர் வந்ததில் எவ்வளவு பணம் செலவானது என்று கணக்கு போட்டு அடிக்கடி எரிந்து விழுந்து இன்பச் சுற்றுலாவை துன்பச் சுற்றுலாவாக மாற்றி விடுவார்கள். சரி, நம் சக்தியை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவது எப்படி என்ற விஷயத்துக்கு இதோ வந்துவிட்டேன். பார்வை சின்ன துவாரம் வழியே. கூஃபி இலக்கியத்தில் உள்ள முல்லா நஸ்ருதீன் கதைகளில் இதுவும் ஒன்று. வேலைக்குப் போய்விட்டு வீடு திரும்பிய முல்லாவின் ஆடையில் நீளமான ஒரு கருப்பு முடியை பார்க்கிறாள் அவரது மனைவி. அவ்வளவுதான், பூகம்பமே வெடிக்கிறது. உனக்கும் ஒரு இளம்பெண்ணுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று அவள் முல்லாவிடம் சண்டை பிடிக்கிறாள். ஜனவரி நடமாட்டம் நிறைந்த சந்தையின் வழியாக வந்தேன். அப்போது என் ஆடையில் இந்த முடி எப்படியோ ஒட்டியிருக்கும், முல்லா பதில் சொல்கிறார். மனைவி அதை நம்பவில்லை. கண்ணீர் விட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறாள். அடுத்த நாள் வேலையிலிருந்து வீடு திரும்பிய முல்லாவின் ஆடையில் ஒரு நரைத்த முடி. ஐயையோ, நேற்று இளம் பெண், இன்று தலை நரைத்த பெண்ணா? காமாந்தகா, உன்னால் என் வாழ்க்கையே பாழாய் போய்விட்டது என்று தரையில் விழுந்து புரண்டு அழுகிறாள். அதற்கு அடுத்த நாள் வீடு திரும்பும்போது முல்லாவுக்கு மனைவியின் நினைவு வருகிறது. ஆடைகளை நன்கு உதறிவிட்டு வீட்டுக்குள் வருகிறார். முல்லாவின் மனைவி இவரின் ஆடைகளை பரபரவென்று சோதனை போடுகிறாள். எந்த முடியும் கிடைக்கவில்லை. அப்பாடா தப்பித்தோம் என்று முல்லா நிம்மதி பெருமூச்சுவிடப் போன சமயம், அடப்பாவி, போயும் போயும் இன்று ஒரு மொட்டை தலை பெண்ணின் வீட்டுக்கா போய் வந்தாய் என்று சொல்லி முதல் இரண்டு நாட்களை விட அதிகச் சத்தமாக அழ ஆரம்பித்தாள் முல்லாவின் மனைவி. கண்ணுக்கு எதிரில் தெரியும் அற்புதமான நாட்டியத்தை பார்க்காமல் கோட்டை விடும் நமது கண்கள் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களைப் பார்ப்பதால் ஏற்படும் துயரம் இது. காது கொடுத்து கேட்பதிலும் நம்மில் பலர் பல விஷயங்களை கோட்டை விட்டு விடுவோம். அதன் பலனும் வீணான டென்ஷன்தான். ராமு, கோபு இருவரும் நண்பர்கள். ஒரே அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள். நண்பர்களும் கூட. ஒரு நாள் ராமுவின் வீட்டில் ஏதோ பண பிரச்சனை. அதனால் மனைவியின் முகத்தில் பர்ஸை வீசி எறிந்து விட்டு மோட்டார் பைக்கில் ஆபீஸ் வந்து விடுகிறான். ஆபீஸுக்கு வந்தும் அவனுக்கு டென்ஷன் குறையவில்லை. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் எல்லோரிடமும் எரிந்து விழுந்து கொண்டிருந்தான். ஒரு கட்டத்தில் அவன் எல்லை மீறி உடன் வேலை செய்பவர்களை டா போட்டு திட்டவும் ஆரம்பித்து விடுகிறான். ராமுவை சமாதானப்படுத்த அவனின் நண்பன் கோபு லஞ்ச் பிரேக்கின் போது ஒரு ஓட்டலுக்கு அழைத்துப் போகிறான்.
ராமுவோ மணிபர்ஸ் இல்லாததால் ஓட்டலுக்குள் போக தயங்குகிறான். ஆனால் அவன் நண்பனோ, வா என்னிடம் பணம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சப்ளையரை அழைக்கிறான். காலையில மனைவியுடன் கோபித்துக் கொண்டு சாப்பிடாமலேயே ஆபீஸ் புறப்பட்டது அப்போதுதான் ராமுவுக்கு நினைவுக்கு வருகிறது. அதனால் ராமு கொஞ்சம் தாராளமாகவே ஐட்டங்களை ஆர்டர் செய்து சாப்பிட ஆரம்பிக்கிறான். கூடவே நண்பனின் காசில் இப்படி சாப்பிடுவது பற்றி ராமுவுக்கு கூச்சமாகவும் இருக்கிறது. அந்த கூச்சம் பார்த்து கோபு, ராமு, நீ நாக்கை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கடுமையாக குரலில் ஆபீஸில் நடந்த விஷயம் பற்றிச் சொல்வதற்கு பேச்சை ஆரம்பிக்க ராமுவுக்கு காது மடல்கள் எல்லாம் கோபத்தில் சிவக்க ஆரம்பித்து விடுகின்றன. கோபுவின் காதில் திபன் சாப்பிடுவது பற்றிதான் அவன் பேசுகிறான் என்று தவறாக புரிந்து கொள்கிறான் ராமு. அதனால் ஒட்டல் என்பதையும் மறந்து கோபுவின் சட்டையை பிடித்து அற்பமாக நடந்து கொண்டையே நாயேஹூத் என்று ராமு உரக்கத்திட்ட இப்போது கோபுக்கும் கோபம் வந்து விடுகிறது. அவன் இவன் கையை உதற அவன் தடுக்க தண்ணீர் இருந்த கண்ணாடி டம்ளர் கீழே விழுந்து உடைய அதன் மீதே ராமு விழவும் செய்கிறான். கண்ணாடி துண்டு உடம்பில் பல இடங்களில் கிழிந்ததால் ரத்தம் குபுகுபுவென்று வெளியே வர ஆரம்பிக்கிறது. பிறகு ஒட்டல் ஊழியர்கள் தலையிட ராமு பக்கத்திலிருந்த ஒரு மருத்துவமனைக்கும் கோபு ஆபீஸுக்கும் போய் விடுகிறார்கள். ஆனால் கோபுவால் ஆபீஸில் எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. சே ஒரு கணம் நாமும் பொறுமை இழந்து விட்டோமே என்று தன்னைத்தானே கடிந்து கொள்கிறான். உடனே ஆபீஸுக்கு லீவு போட்டுவிட்டு மருத்துவமனைக்கு போகிறான். மருத்துவமனைக்குள் கோபு வருவதை பார்த்ததுமே ராமுவுக்கு குரோதத்தால் ரத்தம் மீண்டும் சூடேறுகிறது. ஓட்டலில் பாதியில் விட்ட சண்டையை தொடரத்தான் இவன் மருத்துவமனைக்கு வருகிறான் என்று ராமுவின் புத்தி இப்போதும் கோணலாகவே யோசிக்கிறது. அப்போது கோபு கரிசனத்தோடு, உடம்பு எப்படி இருக்கிறது என்று கேட்க அது ராமுவுக்கு வேறு அர்த்தத்தில் கேட்கிறது. கோபுவை அடிக்க அவன் மீண்டும் கையை ஓங்குகிறான். ஒருவர் பேசும் வார்த்தைகளை விட எந்த அவர் பேசுகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்பதை விளக்கத்தான் இந்த கற்பனை சம்பவத்தைச் சொன்னேன். இந்த சின்ன விஷயம் புரியாததால்தான் ராமுவைப் போல நம்மில் பலர் அடுக்கடுக்காக தொடர்ந்து பல துயரங்களை தங்கள் மீது இழுத்துப் போட்டுக் கொள்கிறான். பார்த்தல், கேட்டல் இந்த இரண்டு செயல்களையும் நம் கண்களும் காதுகளும் மட்டும் செய்வதில்லை.
நம் பெர்செப்ஷன், அதாவது மனதில் நாம் ஒவ்வொரு மனிதர்களைப் பற்றியும் ஒவ்வொரு விஷயத்தைப் பற்றியும் ஏற்படுத்தி வைத்திருக்கும் தெளிவில்லாத ஆதாரமில்லாத அபிப்பிராயங்கள் என்ற சின்ன துவாரத்தின் வழியாகத்தான் பல சமயம் பரந்து விரிந்திருக்கும் இந்த உலகை பார்க்கிறோம், கேட்கிறோம். இந்த பெர்செப்ஷன் தான் பல சமயம் நமது கண்களையும் காதுகளையும் திசை திருப்பி விடுகிறது. பார்க்கும் சக்தி என்பது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஆனால் நாம் நமது கண்களின் முழு அருமையையும் உணர்வது கிடையாது. கண்களை பார்ப்பதற்கு பயன்படுத்துவதை விட தூங்குவதற்கு அதிகம் பயன்படுத்துகிறவர்கள் உண்டு. கண்கள் திறந்திருக்கும் போதே எதிரில் தெரியும் காட்சியை சரியாக பார்க்காமல் கனவுலகில் சஞ்சரிப்பவர்களுக்கும் உண்டு. சரி, தூங்கவும் இல்லை, கனவும் காணவில்லை. அப்போதாவது எதிரில் தெரியும் காட்சி நம் கண்களுக்கு உள்ளது உள்ளபடி தெரிகிறதா? அதுவும் பலருக்கு தெரிவதில்லை. கண்ணிலே ஏதாவது ஒரு கலர் கண்ணாடி மாட்டிக்கொண்டு பார்ப்பவர்கள் அதிகம். கலர் கண்ணாடி என்று நான் குறிப்பிடுவது அவரவரது பெர்செப்ஷனாய் உறவினர்கள், நண்பர்கள், அக்கம் பக்கத்தில் வசிப்பவர்கள், அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள் விஷயங்களை பார்க்கும்போது எந்தவித முழுமையான ஆதாரமும் இல்லாமல் நாம் ஏற்படுத்திக் கொள்ளும் அபிப்பிராயங்கள்தான் பெர்செப்ஷன். நிர்வாக இயல் ஒர்க் ஷாப்களில் ஒவ்வொருவரின் பெர்செப்ஷன் எப்படி இருக்கிறது என்பதை புரிய வைக்க சின்ன சின்ன புதிர்கள் போடுவார்கள். அதிலிருந்து உங்களுக்கு ஓர் உதாரணம் சொல்கிறேன். ரோமானிய முறைப்படி ஒன்பது என்பதை நைன் என்று எழுதுவோம் இல்லையா? இதில் எங்கேயாவது ஒரே ஒரு கோடு மட்டும் சேர்த்து இந்த ஒன்பதை ஆறு என்று மாற்ற வேண்டும். கட்டுரையை மேலே படிப்பதற்கு முன்பு இரண்டு நிமிடம் செலவு செய்து ஒரே ஒரு கோடு போட்டு ஒன்பதை ஆறாக மாற்றுவது உங்களால் முடியுமா என்று முயற்சி செய்து பாருங்கள். விடை இதுதான். நைன் என்பது ரோமானிய முறைப்படி ஒன்பது சரி. இதையே ஆங்கில எழுத்துக்களாக நினைத்துக் கொண்டு இரண்டாம் முறை பாருங்கள். ஐ மற்றும் எக்ஸ் என்ற இரு எழுத்துக்கள் தெரிகிறதா? அதன் முன்னால் எஸ் என்ற ஆங்கில எழுத்தைச் சேருங்கள். ஆகா, ஒன்பது ஆறாகிவிட்டது. ஒரு கோடு மட்டும் சேர்க்கலாம் என்று சொன்னவுடன் நம்மில் பலருக்கு நேர்கோடுதான் நினைவுக்கு வரும். ஏன்? எஸ் என்பது வளைவான ஒரே கோடுதான். ஆனால் அது சிலருக்கு அப்படி நினைவுக்கு வருவதில்லை. சிலருக்கு இது சட்டென்று தோன்றிவிடும். விடுகதைக்கு விடை கண்டுபிடிக்க பெர்செப்ஷன் எப்படி நமக்கு தடையாக இருக்கிறதோ அதே மாதிரிதான் கண்ணுக்கு எதிரே தெரியும் காட்சிகளின் உண்மையான பின் அர்த்தங்களையும் நமக்கு நிறம் மாற்றிக் காட்டிவிடும்.